அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இஸ்லாமிய மார்க்கத்தில் பெண்கள் வேலைக்கு போகலாமா, இதற்கு அனுமதி இருக்கா அப்படிங்கிறத தான் இன்றைக்கான வீடியோவில் பார்க்க போகிறோம். இஸ்லாத்தில் பெண்கள் வேலைக்கு போகவோ இல்லை சுயமாக தொழில் செஞ்சு சம்பாதிக்கவோ எந்த ஒரு தடையுமே கிடையாது. ஆனால் சில ஒழுக்கங்களை பின்பற்றணும் அப்படின்னு தான் islam வலியுறுத்துது. இந்த விஷயங்கள் எல்லாம் சரியாக கடைபிடிச்சு தான் நீங்கள் வேலையாக இருந்தாலும் தொழிலாக இருந்தாலும் செய்யணும். முதல்ல திருமணமான பெண்களாக இருந்தால் அவங்களுடைய கணவனுடைய அனுமதி அவசியம். இதே திருமணம் ஆகாத பெண்களாக இருந்தால் அவங்களுடைய பெற்றோருடைய அனுமதி அவசியம். அடுத்தது ஆடை ஒழுக்கமுறையை பேணணும். தன்னுடைய ஆடை அலங்காரங்கள் வெளியே தெரியாத மாதிரி முழு ஹிஜாப் மற்றும் புர்கா அணிந்து இருக்கணும். நம்ம புர்கா தான் போட்டு போகிறோம் அப்படின்னா நம்ம போடக்கூடிய புர்கா ரொம்ப இறுக்கமானதாகவும் உடல் அமைப்பை வெளிப்படுத்தக்கூடிய விதத்துலையும் இருக்கக்கூடாது. நீங்கள் வேலை பார்க்குற இடத்துல ஹிஜாப் அணிய அனுமதி இல்லை அப்படின்னா அப்படிப்பட்ட இடத்துல நீங்கள் வேலையே பார்க்கக்கூடாது. பெண்கள் நறுமணம் பூசிக்கொண்டு வேலைக்கு போகக்கூடாது. அந்நிய ஆண்கள் கிட்ட வரம்பு மீறி பேசாமல் வேலை சம்மந்தப்பட்ட தேவையான விஷயங்கள் மட்டும் தான் பேசணும். நீங்கள் போகக்கூடிய வேலையோ இல்லை செய்யக்கூடிய தொழிலோ ஹலாலான வருமானமா இல்லை ஹராமான வருமானமான்னு தெரிஞ்சு தான் செய்யணும். தன்னுடைய கணவன் மற்றும் குழந்தைகளுடைய கடமைகளை செய்யாமல் இருக்கக்கூடாது. எப்படி ஒரு ஆணுக்கு தன்னுடைய குடும்பத்துக்காக சம்பாதிப்பது கடமையாக இருக்கோ அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு தன்னுடைய குடும்பத்தை பார்த்துக்கிறதும் கடமையாக இருக்குது. இந்த இரண்டையுமே சமாளிக்க முடியும் அப்படின்னா தாராளமாக வேலைக்கு போகலாம்.